சரிம்மா சரிம்மா,
சரி சரி.
எல்லாம் கேளுங்க. Welcome to Yokiyan Vlogs. நீ எங்க வந்து ஆ சொல்லு.
Vlogs அதான் சொல்லிட்டேனே, வேற என்ன சொல்லணும்
Vlogs. நீங்க எங்க வந்திருக்கோம் அப்படின்னா பூவாலூர் வந்திருக்கோம்.
ப்ரோ? தண்ணி
எங்க டீம்ல ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையோட குழந்தைக்கு பேர் வைக்கிறோம்.
வாடா உள்ள வாங்கடா.
இவர் தான் அந்த குழந்தை. வராங்க.
குழந்தைனா அங்கிட்டு இங்கிட்டு தான்டா போவோம்.
ஜட்டி போடல. பத்து மணிக்கு ஃபங்க்ஷன் சொன்னான், பதினொன்னு ஆகுது.
ஏண்டா ஐயரு வரலடா, நான் என்னடா பண்றேன்?
இது இங்கே மட்டும் இல்லை கைஸ், எல்லா ஈவெண்ட்லையுமே எங்களுக்கு பழகிருச்சு. பதினோரு மணிக்கு ஃபங்க்ஷன் ஆரம்பிப்பாங்க, ஆனால் ஏழு மணிக்கு மண்டபத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படி சொல்லிடுவோம். இங்கே பாரு,
வா, திரும்ப நீ வா, நீ வா. Yokiyan Vlogs சொல்லு.
welcome to Yokiyan vlog.
Yogian Vlogs.
Welcome to Yokiyan Vlogs சொல்றா. ஏய் உனக்கு நீ சொல்லு.
சொல்றா, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
எப்படி?
Welcome to Yokiyan Vlogs.
Welcome to Yogian
அங்கே பார்த்து சொல்லு, நீ சொல்லு.
Yokiyan Vlogs.
welcome to Yokiyan Vlogs.
ஏடா காலை நக்கிக்கிட்டு இருக்கு ஒன்று.
வாங்க சார், இங்க எதுக்காண்டி வந்திருக்கீங்க?
அம்மா கீழே
கீழே போகணுமா?
கீழே இறக்கி விடுவீங்களா?
ஏன்டா சாமி இங்க போற? அம்மாட்டையா?
அம்மாட்ட போறானா?
உங்க அப்பன்ட்ட மட்டும் போவாத.
சாகித்யா.
ஆ?
சாகித்யா.
இங்கே வா.
சாகித்யாவா?
ஆ பாப்பா
யார் பேரு? மோளை வைக்கணும் மீள வைக்கணும்னு சொன்னாங்க. சார் சாகித்யானா என்ன தெரியலனா? சாகித்யாங்கிறது ஒரு அவார்டு, கரெக்டு தானே?
என்ன
சாகித்ய அகாடமி அவார்டுன்னு சொல்லுவாங்க.
எனக்கு இந்த டவுட் ரொம்ப நாளாவே இருக்குடா. எதுக்கு ஒரு பேரை ஃபுல் லென்த்தில் வச்சுட்டு சின்னதாக சுருக்கி கூப்பிடணும்?
ஃபுல் பேரை வைக்கிறதுல ஒரு அர்த்தத்தோட வைக்கிறாங்க. அதை கூப்பிடும்போது சீக்கிரம் வர்றதில்லை, அதனால சின்னதாக கூப்பிடுறாங்க.
உன் பேர் என்ன ஃபுல் பேரு?
என் பேர் தீனதயாளன்.
ஆனா யாராவது கூப்பிட்டுருக்காங்க.
தீனான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு என் எங்கள் ஊரில் எனக்கு ஒரு பேர் இருக்குது, அந்த பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
ஆ, என்ன பேர் சொல்லு?
குட்டின்னு கூப்பிடுவாங்க.
யாரு நீயா?
அவன் என்ன குட்டியாவா இருக்கான்? அவன் சனப்பண்ணி மாதிரி இருக்கான்டி.
என் பேர் வந்து தர்ஷகுமார். ஆனால் அவன் வந்து எல்லாம் தர்ஷன் தான் கூப்பிடுறாங்க.
தர்ஷகுமார் இல்ல,
அப்புறம்
தூர்தர்ஷன். ஏண்டா தூர்தர்ஷன் தெரியுமா?
தெரியாது.
பொதிகை டிவி தெரியுமா?
தெரியாது.
ஏ போங்கடா பூமர்ஸ் அப்படின்ற போலாம்.
எல்லாம் நான்வெஜ் வாடை வருது,
ம்,
நான் ஐயர் வந்துட்டாரு.
சாப்பிடக்கூடாது.
சாம்பார்.
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
எல்லாம் லேட் பண்றாங்க, திட்டுறாங்க. வேற மணி பதினொன்னு காலாச்சு. கல்யாணத்துல இருந்தே எனக்கு இந்த மாதிரி பஞ்சாயத்து தான்.
சரி இங்க வா. என்ன மோளை வைக்கணும் மீளை வைக்கணும் மாலை வைக்கணும்ட்டு ஏதோ சாகித்யான்னு வைக்க போறீங்களா?
ஆமா ஆமா, வேற பேரு நல்ல பேரா சொல்லு, இல்லைன்னா வச்சிருவோம், மாத்திருவோம்.
ஏன் அப்படி? இப்பயா? நான் தான் சொன்னேன்ல மோடின்னு.
அன்புமிக்க.
வணக்கம்,
வாங்க வாங்க வாங்க. நல்லாங்களா?
நல்லா இருக்கேன்.
எங்கள் வீட்டில் வரல, நீங்கள் மட்டும் வந்துட்டீங்க.
வீட்டில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நம்ம மட்டும் அப்படியே வந்துடலாம் அப்படின்ட்டு
சரி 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 சரி. ஆ சரி சரி. எப்படி போயிட்டு இருக்கு உங்கள் பிளாகு, ட்ரிப்பு, டூர் ட்ரிப்பு?
விளாக் தான் போயிட்டு இருக்கேன்.
ஓ, லைவா?
விளாக் தான் போயிட்டு இருக்கேன்.
வாழ்க வளமுடன்.
இப்படி வந்து மாட்டிக்கிட்டானே. வணக்கம்.
எல்லாமே லைவு.
எல்லாமே லைவ். என்ன தரையில வந்ததெல்லாம் திரையில தெரியுது. உள்ள போலாம்.
ஐயோ
போடு, உள்ள கரண்டி எடுத்துட்டா பெரிய கரண்டியா?
பிள்ளைக்கு நிறைய எடுக்கணும்டா.
நிறைய இருக்க கூடாதுங்கிறதாண்டா சொல்றது.
சாகித்யா சாகித்யா சாகித்யா.
கழுத்தே பாதம் தான் போட்டு வேண்டுமே.
மலை நல்லா இருக்கே மலை.
அவ்வளவுதானே எல்லாம்.
குழுந்தாளம்மன் சாகித்யா சாகித்யா சாகித்யா. குழந்தாய் சொல்லு. வச்சு விட்டுருங்க.
குளுந்தாளம்மன் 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 சாகித்யா. ஏய் திருந்துறாங்க மாப்பிள்ளை காசு தரா. பத்து இருபது ஏதாவது ஐம்பது நூறு.
ஜிபே கூட பண்ணலாம்டா.
பால் பண்ணலாம் கொடுக்க முடியல.
என்னப்பா பண்ற? ஒரு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுங்க.
வாட்டர் பாட்டில் மட்டும் போதுமா? அவாய்ட் பண்றாங்களாம்.
இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு இதுக்கெல்லாம் தெம்ப வேஸ்ட் பண்ண முடியாது ப்ரோ.
இங்கிருந்து காத்து வருது.
கேமராவோடய வர
இப்போதான் நான் காஃபி குடிச்சேன்.
யாரு
காஃபி குடிக்கலையா? நான் குடுக்கலையா?
குடிக்க வெளியில
வேணான்ட்டீங்களா? இந்த டீமுக்கு ஒரு குடிகாரன் இருந்து உயிரை வாங்குவான். அந்த மாதிரி டீமுக்கு ரெண்டு பேரும் டீ காஃபி குடிக்காம உயிரை வாங்குவாங்க.
வெளியில குடிக்க கூடாது ப்ரோ, எங்கேயுமே வீட்டில் தான் ப்ரோ.
வீட்டுக்குள்ள உட்காந்தானே குடிக்க சொன்னாங்க உன்னைய. முப்பதா? எல்லாம் சேர்த்து பத்து ரூபாய்க்கு வாங்கினா ரொம்ப கம்மியா இருக்கா தாத்தா?
சாமி நான் ஒன்று தானே சாமி.
பண்ணிட்டேன். இதுல இல்லடா பாட்டை தைய தைய தையா தைய. ஆ ஆ ஆ சரி, யாரு இதுல செல்ஃபி எடுக்கலாமா?
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
நிஜமாதான்
எடுத்து ஊட்டி விடு. அதுக்கு இதுதான் தண்டனை உனக்கு.
கையை கழுவுனேன்.
பரவாயில்ல, கழுவிக்கலாம்.
இப்பதான் ப்ரோ போய் நக்குனா ப்ரோ.
நக்கு நக்கு நக்குன்னு
சரி குடி விட.
கக்கு நக்குன்னு தம்பி எப்படி எப்படி பிடிக்கிறது தம்பி?
குடிடா.
நக்கு நக்கு நான் கை கழுவி விட்டு வந்துடுறேன்.
நீதான்
இதான் நான் வாங்கல, வாங்காதீங்கன்னு கொடுங்க, நீங்க கொடுங்க.
மித்தம் நீ ஊட்டு மாப்பிள்ள, நீ ஊட்டு. பெருசா எடுத்து ஊட்டு.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
கைஸ், அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் போட்டோ வால்பேப்பர் வச்சிருக்கான் கைஸ். ஃபோக்கஸ் ஆகுதா?
வராதீங்க ப்ரோ, ஒய்டா போங்க ப்ரோ.
ஃபோக்கஸ் ஆகுதா?
ஆகுது ஆகுது.
இவ்வளோ பெருசு இல்லையே, இவ்வளோ பெரிய ரெண்டு ரூபா மூணு ரூபா நினைச்சேன்.
காட்டு. நீங்க கேட்டா கொடுத்துறாதீங்கண்ணே. இந்த நோட்டு நம்பரு அதெல்லாம் கேட்டுட்டு கொடுங்க.
பேசுங்க.
ஆயிடுச்சு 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 ஆயிடுச்சு.
ஓ,
ரெக்கார்ட் பண்ணிட்டியா?
ம்
ஸ்டார்ட் பண்ணு நீதான்.
ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஆமாம், ஏன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சா ஐநூறு அறுநூறு வியூஸ் போகுது குறைஞ்சபட்சம். ஆனால் வீடியோவுக்கு ஒரு நூறு வியூஸ்க்கு கூட தாண்ட மாட்டேங்குது. இல்லைடா வாட்ஸ்அப்பில் இதுக்கப்புறம் நான் ஸ்டேட்டஸே போடுறது இல்லைடா,
அப்போனா என் வீடியோக்கே போகாது, வியூஸே போகாது. அப்புறம் அந்த நூறும் போகாது.
அந்த நூறும் போகாதுன்றியா? இந்த ஒரு சில பேர்லாம் கேட்கும் போதெல்லாம் இல்லை, என்ன பேர், அதுக்கு என்ன அர்த்தம், இந்த ஒரு ஜோக்கில் கூட வரும்டா. அந்த ஒரு டிஷர்ட்ல போட்டிருப்பான், sorry girls mommy says no eighteen no no dating until eighteen அப்படின்னா தெரியாது.
Sorry girls, mummy says no dating.
No dating டிஷர்ட்ல பேர்லாம் போட்டிருக்கும்டா, அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாது.
இதுல தமிழ் படத்துல தலைவன் பண்ணுவான் தெரியுமா? தமிழ் படத்துல பாத்திருக்கீங்களா இல்லையா?
தமிழ் படம் பார்த்துருக்கேன், ஒன்னா டூவா?
தமிழ் படம் இல்லை ப்ரோ, கற்றது தமிழ் ப்ரோ. சாரி ப்ரோ, கற்றது தமிழ்,
என்ன படம்னு தெரியாது, என்ன டயலாக்.
கற்றது தமிழ் ப்ரோ. அதெல்லாம் போட்டுறாதீங்க ப்ரோ, காப்பு கட்டியிருக்கு.
மாலை போட்டிருக்க, காப்பு கட்டியிருக்க,
தப்பா நினைச்சிருவாங்களா, பேசுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கும் அது.
நான் வந்து தப்பா வந்து சொல்லலை, ஒரு படத்துல இருக்க காட்சியே தான் நான் தப்பா வந்து நான் சொல்லலை.
செஞ்சு காமிச்சிய செஞ்சு காமிச்சியப்பா
கற்றது தமிழ் படத்துல தலைவன் சிவா வந்து ஒரு மாதிரி அந்த பொண்ணு டிஷர்ட் போட்டு வரணுங்கிறதுக்காக உணர்ச்சி வசப்பட்டுருவான்.
சொல்லு. சிவா கிடையாது, ஜீவா. வடாங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால்.